வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு ஆறுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாய் போட்டு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சு ஊறின பருப்பை சுத்தமாக தண்ணி வடிகட்டி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். தண்ணி விடக்கூடாது, சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச பருப்பில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிற மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா ஆவியில் வேக வைக்கலாம். இப்போ அதே ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதை வந்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது உருண்டை வந்து வெந்துருச்சு. இது வந்து ஆறட்டும். அப்படியே சூடாக வந்து குழம்புல வந்து நம்ம போடக்கூடாது. அப்படி போட்டோமா கரைஞ்சிரும். அதனால் ஆறின பிறகு தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டு ஒரு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி போடலை, அப்படியே நல்லா அம்மியில் வச்சு தட்டி போட்டிருக்கேன். நல்லா வந்து இது கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும். அடுத்தது இஞ்சி ஒரு சின்ன பீஸு, பூண்டு ஒரு பத்து பல், அதையும் வந்து நல்லா ஒன்று பாதியை நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி போட்டிருக்கேன். ஒன்று பாதியை அப்படியே தட்டி போட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதுவும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா அந்த மசாலாவில் இருக்கிற எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதித்த பிறகு இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு வந்து இதிலே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு வந்து நல்லா சுண்டி வந்துச்சு. ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெடி பண்ணி வச்சுக்கிற உருண்டையை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்குனா பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.